எண்ணூர் பகுதியில் ஏற்பட்ட அம்மோனியா வாயு கசிவால் பொதுமக்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதுபற்றி பூவுலகின் நண்பர்கள் அமைப்பினருடன் நமது செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
மழைக்காலங்களில் குறிப்பாக இந்த மாதிரி அதிகமாக ஏற்படுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது இந்த அதாவது குழாய் வெடிப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, இது எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆம், மழைக்காலம் இது ஒரு பேரிடர், ஒரு ஒரு கம்பெனி ஷட் டவுனுக்கு அப்புறம் ரீஸ்டார்ட் ஆகும்போது இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் அதிகமாக நடக்குதுங்க.
எல்லா இடத்துலையும் நடக்கும். ம்.
இப்போ இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட பாய்லர் பிளாஸ்ட்டு திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் இந்த பாய்லர் பிளாஸ்ட் நடந்திருக்கு.
தனியார்.
ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு. இது எதை உணர்த்துது அப்படின்னா, ஒரு ஒரு க்ளோஷர் டைம், ஒரு சிறு காலம் வந்து அந்த கம்பெனி லீவ் விட்டதுக்கு அப்புறம் அதை மறுபடியும் இயக்கும் போது, அந்த ப்ரா அந்த ப்ராசஸை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணும் போது இவங்க வந்து சேஃப்டி ஆடிட்டிங் பண்ணுறது இல்லை. இப்போ யூஸ்வலாக அதை வந்து செய்யணும். கொரோனா காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வந்துச்சு. பெரிய லாக்டவுன், லாங் லீவுக்கு அப்புறம் லாக்டவுனுக்கு அப்புறம் கம்பெனிஸை ரீஸ்டார்ட் பண்ணும்போது அந்த நிறுவனங்கள், அந்த தொழிற்சாலைகளில் விபத்துகள் அப்படின்றது நடந்துச்சு. உதாரணம் சொல்லணும்னா விசாகப்பட்டினத்தில் வந்து கேஸ் லீக் ஆகி அங்கே மக்கள் இறந்தாங்க இல்லையா, அது கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் அந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்ட போது தான். அதே மாதிரி என்எல்சியில் ரெண்டு தடவை பாய்லர் பிளாஸ்ட் நடந்தப்பையும் லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து திறக்கப்பட்ட போது தான். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோட்டோக்கால் எடுத்துகிட்டு வந்தாங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் சார்பாக. எந்தெந்த கம்பெனியெல்லாம் மறுபடியும் இயக்கத்துக்கு வருதோ அந்த கம்பெனியில் வந்து சேஃப்டி ஆடிட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கொரோனாவுக்கு அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இந்த மழை காலத்தில் இந்த ஃப்ளட்டு வந்திருக்கு. குறிப்பாக சென்னையில் எண்ணூர் பகுதிகளில், தூத்துக்குடியிலலாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அப்போ அங்கே இருக்க கம்பெனிஸ் எல்லாம் இந்த மழைக்காக லீவ் விட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது சேஃப்டி ஆடிட்டிங்கிறது கண்டிப்பாக பண்ணணும். அப்படி பண்ணி அதுக்கான சர்டிஃபிகேட் வந்த பிறகு தான் இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் இந்த மாதிரி விபத்துகள் வராமல் நம்மளால் தடுக்க முடியும்.
ஓகே, இருக்கு. இதை கண்காணிக்க தவறுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது. எஸ்பெஷலி இப்போ இங்கே இருக்கக்கூடிய இடத்துல குடியிருப்பு சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்குது. அந்த பாய்லர் வெடிப்பாக இருந்தாலும் சரி, இந்த இந்த தண்டையார்பேட்டையில் நடந்த விஷயமும் இல்லை சரி, இங்கே வந்து கசிவு ஏற்படக்கூடிய இடத்துல வந்து மக்கள் கடுமையாக பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அப்போது மக்கள் இந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சிருக்கக்கூடிய அந்த சூழலில் இந்த மாதிரி ஏற்கனவே இந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுக்கணும் இல்லையா, அது அது ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கா? அந்த மாதிரியான கண்காணிப்பு விஷயங்கள்லாம் எப்படி நடக்குது?
ஒரு இண்டஸ்ட்ரி செயல்படுது அப்படின்னா அதை வந்து கண்காணிக்கக்கூடிய அந்த அத்தாரிட்டி பல்வேறு துறைகளுக்கு வந்து அந்த அத்தாரிட்டின்றது பொறுப்பு அப்படின்றது இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிறுவனத்திலே பார்த்தீங்கன்னா வெறும் பொல்யூஷன் கண்ட்ரோல் மட்டும் மானிட்டரிங் கிடையாது. இப்போ மானிட்டரிங் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு சொல்லும்போது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க வந்து ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்களுடைய சாம்பிள் கலெக்ட் பண்ணி அதெல்லாம் வித்தின் the limits இருக்கான்னு பார்க்குறாங்க. இது மட்டுமே மானிட்டரிங் மெக்கானிசம் கிடையாது. அப்போ இந்த நிறுவனத்தில் வந்து எங்கே லீக் நடந்திருக்குன்னா கடற்கடியில் தான் லீக் நடந்திருக்கு. அதாவது ஒரு ஒரு வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை மூணாயிரத்துலேருந்து எட்டாயிரம் டன் அளவுக்கான அமோனியா வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி கப்பல்கள் மூலியமாக கொண்டு வரப்பட்டு கப்பல்லேருந்து பிளான்ட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக அண்டர் கிரவுண்டில் வந்து பைப் லைன் போட்டிருக்காங்க. ரெண்டரை கிலோமீட்டருக்கு பைப் லைன் இருக்குது. அந்த பைப் லைனில் தான் இந்த டேமேஜ், இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அப்போ அந்த பைப்பை வந்து செக் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து யாருக்கு இருக்குது? போய் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அதிகாரிகள் கப்பலில் போய் கடலில் போய் அதை போய் கண்காணிச்சுட்டு இருக்க முடியாது, எப்போவுமே அதை பண்ணிட்டு இருக்க முடியாது. அதை செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து மேரிடைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது. அப்போ கடல் வாழ் கடல்சார் துறை வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து இந்த மாதிரி ஷிப்பை வந்து அனுப்பும் போதும் அதை வந்து செக் பண்ணணும். அவங்க ப்ராப்பராக வந்து சீல் பண்ணி எடுத்துகிட்டு வராங்களா, அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பைப் வந்து நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கான்னு செக் பண்ணி அவங்க அனுமதி கொடுத்த பிறகு தான் இவங்க அதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். ஹார்பர் டிபார்ட்மெண்ட் வந்து அது எந்த கப்பல் எப்போ வருது, அதில் எவ்வளோ டன் வந்து உங்களுக்கு அமோனியா கேஸ் இருக்குது, அது எந்த பிளான்ட்டுக்கு போகுது அப்படின்றதெல்லாம் மானிட்டர் பண்ண வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு. அப்போ இந்த பைப்லைன் வந்து அது லீக் ஆகாமல் இருக்கா, எரோஷன் நடந்திருக்கா, எங்கெங்கெல்லாம் டேமேஜ் இருக்குது அப்படின்றதெல்லாம் பீரியாடிக் மானிட்டரிங் வந்து மேரிடைம் டிபார்ட்மெண்ட் தான் செய்ய வேண்டிய பொறுப்பு. அது அவங்களுடைய கடமை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது department of industrial safety and health, so அவங்களுடைய பொறுப்பு வந்து இந்த இண்டஸ்ட்ரீஸுடைய சேஃப்டி வந்து எந்த அளவுக்கு இருக்குது, அதை வந்து பீரியாடிக் ஆடிட்டிங் பண்ணுறாங்களா, அதுக்கான கம்ப்ளைண்ட்ஸ் ரிப்போர்ட் இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ண வேண்டியது அவங்க பொறுப்பு.
ஸோ இந்த மாதிரி வடசென்னை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல தொழிற்சாலை அதை அது பாதிப்புகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது மக்களை பாதுகாக்கக்கூடிய இப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தீர்வு நோக்கி சொல்லணும் அப்படின்ற விஷயம்னா என்ன?
ஒரே இடத்துல இவ்வளவு நிறுவனங்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த பிரச்சனைக்கான அடிப்படையான காரணம். இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ ஒரு பிளான்ட்லேருந்து இவ்வளோ தான் எமிட் பண்ணலாம், சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து அறநூறு மி மில்லிகிராம் பெர் மீட்டர் கியூப் தான் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு பிளான்ட்டுக்கான அளவு. இருபத்தஞ்சி பிளான்ட் அங்கே இருக்குது. அப்போ அதோட குமுலேட்டிவ் எஃபெக்ட் என்ன? அப்போ எல்லாம் சேர்ந்து அந்த பகுதியை வந்து எவ்வளோ கிரிட்டிக்கலாக பொல்யூட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஸ்டடியே பண்ணல. அப்போ அதை நம்ம பண்ணியிருந்தோம்னா நிச்சயமாக புதுசாக இன்னொரு பிளான்ட் வர நம்ம விட்டுருக்க மாட்டோம். இப்போ என்ஜிடி கமிட்டி சுல்தான் இஸ்மாயில் சார் அவர்கள் தலைமையில் கொடுக்கப்பட்ட அந்த கமிட்டி ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க, புதுசாக எண்ணூரில் ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி வர வேண்டாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி sulphur dioxide, nitrous oxide pollute பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் வேண்டான்றதை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த சஜஷனை நம்ம வந்து நம்ம ஒரு சீரியஸாக கன்சிடர் பண்ணியிருக்கோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ இவ்வளவு நடந்த பிற்பாடும் நம்ம இன்னமும் புது புது தொழிற்சாலைகளை வந்து எண்ணூருக்கு கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம். இப்போ முதல் கட்டமாக செய்ய வேண்டியது எண்ணூரில் இனிமே புது தொழிற்சாலை இல்லை அப்படின்ற ஒரு முடிவை வந்து அரசு எடுக்கணும். ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் நியாயமாக அவர்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு உட்பட்டு இயங்கணும். மக்கள் வந்து இப்போ கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த கோரமண்டல் வந்து ஸ்டாப் பண்ணணும், கம்ப்ளீட்டாக மூடணும்னு சொல்கிறாங்க. அது ஏதோ ரொம்ப அதிகமான ஒரு தண்டனை மாதிரி தெரியலாம். ஆனால் மக்கள் தொடர்ச்சியாக இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நியாயமான கோரிக்கை என்னவாக இருந்துச்சுன்னா, அது நீங்கள் நீங்கள் இந்த பிளான்ட்டை மூடுங்கன்னு கூட அவங்க இது வரைக்கும் சொன்னதில்லை. நீங்கள் உங்கள் ஸ்டாண்டர்டு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து வரையறை பண்ணியிருக்கு, அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் வந்து இந்த பிளான்ட்டை ரன் பண்ணுங்கள், நீங்கள் வந்து அதிகப்படியான பொல்யூஷன் பண்ணாதீங்க, விதிமீறலில் ஈடுபடாதீங்கன்னு தான் அந்த மக்கள் இத்தனை வருஷமாக கேட்டுட்டு இருந்தாங்க.